أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقل للذين لا يؤمنون اعملوا على مكانتكم إنا عاملون وانتظروا إنا منتظرون ولله غيب السماوات والأرض وإليه يرجع الأمر كله فاعبده وتوكل عليه وما ربك بغافل عما تعملون. وقل للذين لا يؤمنون، ஈமான் கொள்ளாத இறை நம்பிக்கை இல்லாத மக்களுக்கு நபியை நீர் கூறு, யஅமலு அலா மகானத்திக்கும் இன்னா ஆமிலூன், நீங்கள் உங்களுடைய இடத்தில் இருந்து கொண்டு உங்களுடைய போக்கிலே நீங்கள் உங்களுடைய அமலை செய்யுங்கள், நாமும் நமது அமல்களை செய்து கொண்டிருக்கின்றோம் இருப்போம். வந்ததிரு, நீங்கள் எதிர்பாருங்கள், இன்னா முன்ததிரும், நிச்சயமாக நாமும் எதிர்பார்க்கக்கூடியவர்கள் தான். வலில்லாஹி கைபு ஸமாவாதி வல் அர்த், வானங்கள் பூமியினுடைய மறைவான அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியதாகும். வ இலைஹி யுர்ஜவுல் அம்ரு குல்லுஹு, அனைத்து காரியங்களும் அவன் பக்கமே மீளக்கூடியதாக இருக்கின்றன. எனவே ஃபஅபுதுஹு, அவனை வணங்குங்கள், வதவக்கல் அலைஹி, அவன் மீது நம்பிக்கை வையுங்கள். வமா ரப்புக பிகாஃபிலின் அம்மா தஅமலூன், நீங்கள் செய்கின்ற எந்த ஒன்றை விட்டும் அவன் கவனக்குறைவானவனாக இல்லை. 11வது அத்தியாயத்துடைய 121, 122, 123 ஆகிய இந்த மூன்று வசனங்களிலும் சூரத்துல் ஹூத் என்ற இந்த அத்தியாயம் இத்தோடு நிறைவு பெறுகின்றது. இறுதியாக அல்லாஹ் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதலாகவும் அந்த சமுதாயத்திற்கு எச்சரிக்கையாகவும் அவன் இந்த வசனங்களை கொண்டு முடிக்கின்றான். இதற்கு முந்தைய அந்த வசனங்களில் எல்லாம் ஒவ்வொரு நபிமார்களை பற்றி அல்லாஹ் குறிப்பிட்டான். அந்த நபிமார்கள் எல்லாம் அந்த மக்களுக்கு என்ன செய்தார்கள்? நான் உங்களுக்கு உபதேசம் செய்யக்கூடியவனாக இருக்கின்றேன், உங்களை படைத்த இறைவனை நீங்கள் வணங்குங்கள், உங்களுக்கு இந்த உலகத்திலே அல்லாஹ் அளப்பெரிய அருட்கொடைகளையும் ஞாபகங்களையும் வழங்கியிருக்கின்றான், ஆட்சிகளையும் அதிகாரங்களையும் அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான், எனவே அந்த ரப்பை நீங்கள் வணங்குங்கள் என்று ஒவ்வொரு இறை தூதரும் சொன்னார்கள். அதை மறுத்த அந்த மக்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாயம், ஆது கூட்டம், தமூது கூட்டம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாயம், இந்த சமுதாயங்கள் எல்லாம் எப்படி அழிக்கப்பட்டது என்ற வரலாறை அல்லாஹ் சொல்லிவிட்டு இறுதியாக அல்லாஹ் சொல்கின்றான், ஈமான் கொள்ளாதவர்களுக்கு நபியை நீங்கள் ஒரு எச்சரிக்கையாக சொல்லிவிடுங்கள்.
இறை நம்பிக்கை கொள்ளவில்லை என்றால், இல்லை இறைவனெல்லாம் இல்லை, கடவுள் இல்லை என்ற நம்பிக்கை இருக்கின்றார்கள், அவர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், யஅமலு அலா மக்கானத்திக்கும் இன்னா ஆமிலூன், நீங்கள் உங்கள் போக்கிலே இருந்து கொள்ளுங்கள், நாமும் நமது போக்கிலே இருப்போம், இறைவனுக்கு கட்டுப்படுவோம், இறைவனை நம்புவோம். இறைவனை நம்புவதுதான் ஒரு அறிவாளித்தனமான தன்மை என்ற இந்த விஷயங்களில் எங்களுக்கு எந்த கருத்து வேறுபாடும் இல்லை என்பதை பகிரங்கமாக அந்த மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். எவ்வளவு எச்சரிக்கைப்பார்கள். இறைவனை நீ ஏற்றுக்கொள்ளலையா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ அப்படியே இரு, நாங்க இப்படியே இருக்கிறோம். ஆனால் இதற்கு ஒரு முடிவு இருக்கும். வந்ததிரு, எதிர்பாருங்கள். எப்படி வார்த்தை என்று பாருங்கள். எத்தனையோ சமுதாயம் அழிக்கப்பட்டிருக்கின்றது, அதுபோன்று நீங்களும் அழிக்கப்படுவீர்கள். இன்னாமும் ததிரும், நாமும் எதிர்பார்க்கக்கூடியவர்தான். இறைவனுடைய தண்டனையை நீயும் எதிர்பாரு, நாமும் எதிர்பார்ப்போம். ஒரு மரணம் மனிதனுக்கு இருக்கிறது என்று சொன்னால் அந்த மரணத்தை யாராச்சும் வெல்ல முடியுமா? வெல்லவே முடியாது. அதுல மட்டும் ஏன் மனிதன் பலகீனமாக ஆகிவிடுகின்றான்? எவ்வளவோ அறிவு பேசுகின்றான், எவ்வளவோ விஞ்ஞானம் பேசுகின்றான், கடவுளை மறுத்து ஆயிரக்கணக்கான ஆயிரம் விதமான விளக்கங்களை சொல்கின்றான், கடவுள் இல்லை அப்படி இல்லை. சரி, மனிதனுக்கு மரணம் என்று ஒன்று இருக்கின்றதே, அந்த மரணத்தை எவராலும் வெல்ல முடியலையே, என்ன காரணம்? சிந்திக்கணும்ல. அந்த சிந்தனையை தான் நல்லா சொல்கிறேன். நாமும் ததையும், நாமும் எதிர்பார்ப்போம். உனக்கும் மரணம் என்று ஒன்று இருக்கின்றது, எனக்கும் மரணம் இருக்கின்றது. அதை இருவரும் சந்திக்கத்தான் போகின்றோம். அதற்கு பின்பு என்ன நடக்கும் என்பதும் தெரியும், அதற்கு முன்பு என்ன நடந்தது என்பதும் உங்களுக்கு என்ன செய்யும் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. வலில்லாஹி கைபுஸ் ஸமாவாதி வல் அர்த், வானங்கள் பூமிகள் உண்டான அத்தனை மறைவான விஷயங்களும் செய்திகளும் யாரிடத்தில் இருக்கின்றது? அல்லாஹ்விடத்தில் இருக்கின்றது. வயிலைஹி யுர்ஜவுல் அம்ரு, உலகத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களும் அனைத்து ஜீவராசிகளும் அனைத்து கட்டளைகளும் அவன் பக்கமே மீளக்கூடியதாக இருக்கின்றது, அவன் பக்கம் திரும்பக்கூடியதாக இருக்கின்றது. எனவே நபியே ஃபஅபுதுஹு, நீங்கள் வணங்குங்கள், அந்த அல்லாஹ்வை வணங்குங்கள். அந்த அல்லாஹ்வுடைய கட்டளையை ஏற்று அவனுக்கு இணை இல்லாமல் இந்த உலகத்திலே இறை நம்பிக்கையோடு என்ன செய்யுங்கள், வாழுங்கள். வதவக்கல் அலைஹி, அவன் மீது நம்பிக்கை வையுங்கள். வேறு யாரின் மீதும் எவரின் மீதும் எந்த பொருளின் மீதும் என்ன செய்யாதீங்க, நம்பிக்கை வைத்து விடாதீர்கள். வமா ரப்புக பிகாஃபிலின் அம்மா தஅமலூன், நீங்கள் செய்கின்ற எந்த ஒரு செயலை விட்டும் இறைவன் கவனக்குறைவானவன் அல்ல. நமக்கெல்லாம் தண்டனை கிடைக்கல, நாமெல்லாம் கடவுளை மறுத்தோம், அவர்களெல்லாம் கடவுளை ஏற்றுக்கொண்டார்கள், நாம நம்முடைய இஷ்டத்துக்கு வாழ்கின்றோம், அவர்கள் ஒரு கட்டுப்பாட்டுடன் வாழ்கின்றார்கள் அப்படிங்கிறத பார்த்து அவர்கள் செய்கின்ற அந்த செயலை நினைத்து நமக்கு யார் கேட்க போறா, என்ன கேள்வி இருக்குது, நம்மளை தட்டி கேட்பதற்கு யார் இருக்கின்றார் என்றெல்லாம் நீங்கள் நினைக்கின்றீர்களே. அதான் அல்லாஹ் சொல்றான், வமா ரப்புக, அவங்க செய்கின்ற அக்கிரமமான செயல், அநியாயமான செயலை விட்டும் அல்லாஹ் கவனக்குறைவானவன் அல்ல. அதற்கு நேரமும் காலமும் தவணை வைத்திருக்கின்றான். அந்த தவணை வந்தால் ஒரு நிமிடம் முந்தவும் செய்யாது, ஒரு நிமிடம் பிந்தவும் செய்யாது. இப்படிப்பட்ட வார்த்தையை கொண்டு எச்சரிக்கையான அந்த வசனங்களை கொண்டு அல்லாஹ் இந்த அத்தியாயத்தை முடிக்கிறான். ஆகினால் இந்த நபிமார்கள் வரலாறு எல்லாம் சொல்லிவிட்டு இறுதியாக அல்லாஹ் சொல்கின்றான், இவ்வளவு எல்லாம் சொன்னதற்கு பின் நீங்கள் இறை நம்பிக்கை இல்லாமல் கடவுள் இல்லை என்ற ஆணவத்தோடு இருந்தால் மரணம் என்று ஒன்று இருக்கின்றது. நீங்களும் சந்திப்பீர்கள், நாமும் சந்திப்போம். அதற்கு பின் ஒரு வாழ்க்கை இருக்கின்றது. அந்த வாழ்க்கையை யார் வெற்றி அடைவார்கள் என்பதனை புரிந்து கொள்ளுங்கள். எனவே இறை நம்பிக்கையோடு இந்த உலகத்தில் வாழுங்கள், இறைவன் மீது முழு நம்பிக்கை வைத்து இந்த உலகத்தில் வாழுங்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்தை முடிக்கின்றான். சுப்ஹானக்கல்லாஹ்.